ஹாய் உறவுகளே, வணக்கம். இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் வீடியோ தான் போட போகிறோம். அதுக்காக வந்து எல்லா ப்ளவுஸும் நான் எடுத்து வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த 5 ப்ளவுஸும் வந்து சாதா ப்ளவுஸ். இந்த பாருங்கள், அளவு ஜாக்கெட் இருக்குது பாருங்கள், ரவுண்டு நெக்கு தான், சாதா ப்ளவுஸ் தான் நம்ம தைக்க போகிறோம். அதுக்காக அளவு ப்ளவுஸை இப்போ உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இந்த 5 ப்ளவுஸும் பாருங்கள், கலர் பாருங்கள். ஊதா கலர், அரக்கு கலர், கருநீலம், பச்சை, பாசிப்பருப்பு கலர். இது இந்த 5 ப்ளவுஸுமே வந்து ஒரே கஸ்டமருக்கு தான் நம்ம தச்சு கொடுக்க போகிறோம். அதனால இந்த 5 ப்ளவுஸும் நான் வெட்டி தச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா நிறையா நான் கட்டிங் வீடியோலாம் போட்டிருக்கேன், யாரும் விரும்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் ப்ளவுஸை தச்சுட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவை காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு ஜாக்கெட் வந்து இது வந்து அளவு ஜாக்கெட்டு. இப்போ இந்த ப்ளவுஸும் இந்த அரக்கை கலர் ப்ளவுஸும் நம்ம தைக்கணும். இதுவும் நான் வந்து கட் பண்ணிவிட்டு தைச்சிட்டு உங்கள்கிட்ட வீடியோவாக போடுறேன். நான் தையல் வீடியோ போடுறேன், கட்டிங் வீடியோ யாரும் விரும்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதுக்காக தையல் வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். எப்படி தைக்கிறது, முன்பக்கம் எப்படி தைக்கிறது, பின்பக்கம் எப்படி தைக்கிறது, ரவுண்டு நெக்கு கழுத்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் விலாவாரியாக உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் லைனிங் ப்ளவுஸ் தான். இது புடவையோட மெயின் கிளாத்து, இது லைனிங் கிளாத்து. இப்போ இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இது சாதாவாக தைக்கிறது. கஸ்டமர் வந்து இந்த 2 ப்ளவுஸுக்கும் கழுத்து வந்து நல்லா அழகாக டிசைன் வச்சு தைச்சி கொடுங்க, நல்ல விதமாக தைச்சி கொடுங்க, டிசைன் கழுத்து வச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேன்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இவங்க வந்து உள்ளூர் கஸ்டமர் தான். இப்போ அந்த 2 ப்ளவுஸ்லாம் வெளியில் எங்கள் வீட்டுக்காரவங்களே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க தைக்க கொடுத்துட்டு. அதே மாதிரி இவங்க வந்து நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர். இந்த புடவை கொடுத்துருக்கவங்க வந்து ரெகுலர் கஸ்டமரு. இவங்க வந்து டீபலூரில் இருக்காங்க. இவங்க ரொம்ப நாளாகவே ஒரு 10 வருஷ காலமாகவே நம்மகிட்ட தான் ப்ளவுஸ்லாம் தைக்கிறது. அது எதாக இருந்தாலும் நம்மகிட்ட தான் கொடுப்பாங்க. ஒரு சின்ன வேலையாக இருந்தால் கூட நம்மள்கிட்ட தான் கொடுத்து தச்சு வாங்கிக்கிடுவாங்க. அது மாதிரி அவங்க வந்து இப்போ நம்ம இதில் ப்ளவுஸை வெட்டிட்டு லைனிங் கொடுத்து தைக்கிறத இந்த அடுக்கெல்லாம் பிரிக்காமல், அதாவது இந்த மடிப்பை பிரிக்காமல் ப்ளவுஸ் மட்டும் எந்த வாட்டத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்து நான் இப்போ கட் பண்ணி உங்களுக்கு அதை நான் இந்த புடவையில் ப்ளவுஸ் கட் பண்ணுறதை இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணி விட்றேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம லைனிங் கிளாத் எடுத்துக்கிறணும். மெயின் கிளாத் கொடுத்துருக்காங்க புடவையில் வெட்டினது. லைனிங் கிளாத் வந்து நம்ம எடுத்து தச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அப்புறம் ஒரு சாதா ப்ளவுஸ் ஒன்றும் அதே கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம தைக்கணும். இந்த ப்ளவுஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இது வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தச்சு கொடுத்து விட்டேன். இது இந்த லேசெல்லாம் வந்து ரெடிமேடாக நம்ம வாங்கி தான் வச்சு தச்சுக்கிட்டோம். கைக்கும் கழுத்துக்கும் ரெடிமேடாக வாங்கி வச்சு தச்சுக்கிட்டோம். அதனால நல்லா கொஞ்சம் அழகாக ரவுண்டு நெக்கு தான், நீங்கள் அழகாக தச்சு கொடுங்கக்கா அப்படின்னு ஃபோனில் சொன்னாங்க. ஓகேம்மா கொடுத்து விடுங்க, நான் வந்து உங்களுக்கு தச்சு கொடுத்து விடுறேன் நீங்கள் அப்படின்னு சொன்னேன்.
இந்த வீட்டு சாப்பாடு.
அதனால் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா, நம்ம ஒவ்வொரு கஸ்டமருக்காக தான் நம்ம ப்ளவுஸ் வெட்ட போகிறோம். இப்போ இந்த புடவையில் வந்து டிசைன் பாருங்கள், நல்லா மாம்பிஞ்சு மாம்பிஞ்சாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளவுஸ் எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம லைனிங் எடுத்து வெட்டணும். ரன்னிங்கில் இருக்கா, முந்தி பக்கம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். நல்லா சிம்பிளாக வெயிலுக்கேற்ற ஒரு காட்டன். நான் கூட ஒரு ரெட் கலரில் இது மாதிரி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் கட்டுறதுக்கு, ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கட்டும்போது வெயிட்டு தெரியாதா, அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கட்டியிருக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இந்த வெயிலுக்கு காட்டன் சாரீ சூப்பராக இருக்கும். இதுதான் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. இது முந்தி, முந்தியும் நல்லா இருக்குது. இப்போ நம்ம ப்ளவுஸை வெட்டிட்டு நம்ம எப்படி ஜாக்கெட்டு லைனிங் கிளாத் கொடுத்து தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். சூப்பராக இருக்கா? இந்த மடிப்பு கலையாமல் நம்ம எடுத்துக்கணும். அதுக்காக தான் நான் இது மாதிரி போட்டேன். நம்ம அப்படியே பிரித்து வச்சிட்டோம்னா பட்டை வைக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, பின் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு கஷ்டப்படுவாங்க. இப்போ இப்படியே இருந்துச்சுன்னா அவங்க கட்டும்போது நல்லா அந்த பின்னு குத்தி கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்படி எடுத்துக்கிட்டேன். இடுப்புக்கும் பார்டர் இருக்குது, கைக்கும் பார்டர் இருக்குது.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டோம்னா இதிலே கழுத்துக்கு பைப்பிங் வச்சு வெட்டிக்கிடலாம். அதுக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். எந்த வேலையுமே நம்ம வந்து பயப்படாமல் நம்ம இந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு நம்ம தைரியமாக அந்த வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம நிச்சயம் வெற்றி பெறலாம். இப்போ யூடியூப்பே எடுத்துக்கோங்க, நான்லாம் சேனல் ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது. ஆனால் இன்னும் வந்து நம்மளுக்கு பொறுமையாக போய்கிட்டுருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய வேலைகளை நம்ம கரெக்டாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் பெண்கள். நான் ஒவ்வொரு பதிவுலையும் என்ன சொல்வேன்னா, பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருந்தால் நல்லது. அந்த குடும்பத்தை நம்ம ஈஸியாக, அதாவது பிள்ளைங்களையும் நம்ம பார்த்துக்கலாம், ஈஸியாக குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இது அந்த புடவை எடுத்துக்க நடிமா, ஒவ்வொரு அடுக்காக எடுத்துக்கோ. அப்படியே இந்த பக்கம் சேரில் உட்காந்துட்டு லைனிங் கிளாத் எடுத்து புடவையை தைக்கும்போது கட் பண்ணி ப்ளவுஸ் தைக்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். எங்கள் வீடியோவும் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டிலலாம் நீ வந்து வீடியோவை போடக்கூடாது, யூடியூப்புக்கெலாம் போகவே கூடாதுன்னு ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 3 வருஷமாக இதே வேலையாக இருக்கீங்கன்ட்டு. பரவாயில்லைங்க, நம்மளை வச்சு 2 பேர் நம்ம தைக்க கற்றுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு தானே நல்லது அப்படின்னு நான் வந்து அவங்கள்ட்ட சமாதானம் சொல்லிவிட்டு நான் யூடியூப்பில் வந்து இப்போ வீடியோ போடுறேன். அதனால் எல்லோரும் வீடியோ பாருங்கள், வீடியோவுக்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், பாய்.